ஏய், என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும்? ம், நீங்கள் வந்துட்டீங்களா கூட? கருப்பு, சீனா. ஏய் ஏய். ஆ, உங்கள் அம்மா கோவிச்சுக்குது, வா இங்கிட்டு வந்துடு. அவங்க அம்மா கோவப்படுது, இங்கிட்டு வந்துடு. ம், பேர் என்ன அதுக்கு பேர்? ஆ, பூனை கண்ணியா? யார் வச்சா பேர்? அவங்க அம்மா வச்சிச்சா பேர்? உங்கள் அம்மா தான் இந்த பேர் வச்சிச்சா? அதுதான் அவங்க அம்மாவா? இதான் பேர் வச்சிச்சா அதுக்கு பூனை கண்ணுன்னு? சரி சரி சரி, சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கே. சரி வா.
அந்த பூ கூடமா.
ஹேய், அவங்க அம்மாவோடய இருப்பியா நீ? அதுவும் ஒன்றும் பண்ணாதா? ஆ, சூப்பர்ப்பா. சரி, ஓகே. அவுக்கக்கூடாது, வா. ஏய் சு. வா.